பணக்காரங்க கிட்ட மிடில் கிளாஸ் மக்கள் கத்துக்க வேண்டிய ரகசியங்கள். பணத்தை முதலீடு பண்றது. பணத்தை சம்பாதிக்க மட்டுமே செய்ய மாட்டாங்க. அவங்க முதலீடு செய்யறதுல ஆர்வம் காட்டுவாங்க. பணவரவு இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை முறை மாற்றம். அதிக பணம் சம்பாதிச்சாலும் வீண் செலவு செய்யவே மாட்டாங்க. பண விஷயத்துல ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. கார், எலக்ட்ரானிக் சாதனங்கள்ல பணத்தை செலவிடுறதுக்கு பதிலா ரியல் எஸ்டேட், ஸ்டாக் பிசினஸ்ல முதலீடு செய்வாங்க. அதனால இரட்டிப்பு பலன் அவங்களுக்கு கிடைக்கும். நேரத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கிடைக்கிற நேரத்தை எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கிறதா மாத்தி செல்வத்தை ரெட்டிப்பாக்கலாம் அப்படிங்கறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. சம்பளத்தை மட்டுமே நம்பி இருக்க மாட்டாங்க. வேற பிசினஸ், ஃப்ரீலான்ஸ், முதலீடுகள், வீட்டு வாடகை அப்படின்னு பல வகையான வருமானத்தை நம்பி இருப்பாங்க. புத்தகங்கள், நிபுணர்களோட உரையாடல்கள் மூலமா பணத்தை முதலீடு செஞ்சு வருமானம் ஈட்டுறதுல நல்ல புரிதலை வச்சிருப்பாங்க. திட்டமிடல் ரொம்பவுமே உயர்ந்ததா இருக்கும். பல வருஷத்துக்கு பின்னாடி பணம் கொட்ட போற பிசினஸ கணிக்கக்கூடிய செயல்ல ஈடுபாடு காட்டுவாங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுறதுக்காக எப்பவுமே கடன் வாங்க மாட்டாங்க. சொத்துக்களுக்காக மட்டும்தான் பெரும்பாலும் கடன் வாங்குவாங்க. இன்சூரன்ஸ், வரி திட்டமிடல் மூலமா பணத்தை பாதுகாக்கக்கூடிய வழிகளை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறது ஈஸியா இருக்கும். அது பாதுகாப்பானது, அப்புறம் ரொம்பவுமே சவாலானதும் கூட. இந்த மாதிரியான ரகசியங்கள் தான் பணக்காரர்கள் கிட்ட இருந்து மிடில் கிளாஸ் மக்கள் கத்துக்க வேண்டியது.